வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு நவராத்திரி கொலு, அப்புறம் நாங்கள் எப்படி நவராத்திரியை செலிப்ரேட் செய்வோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இருக்கிற பெரிய பெரிய பொம்மையெல்லாம் கும்பகோணம் கும்பேஸ்வரம் கோயிலில் வாங்கினோம். வாங்கி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. அப்புறம் சென்னை குரலகத்துலேயும் பொம்மை வாங்கினோம். கொலு ஏழு படியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் dining table, T V centre table, அப்புறம் சைடு மேடை எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டோம். சைடு மேடைக்கு கீழே ஒரு பெஞ்சை போட்டு அதுலேயும் கொலு வச்சுருந்தோம். இந்த பெஞ்சு வந்து கதவுல கட் பண்ணி வச்ச பெஞ்சு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பொம்மைனா கூட கலெக்ட் பண்ணி வாங்கி வச்சுருக்கோம். புல் தர மாதிரி செய்யறதுக்கு க்ரீன் மேட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கேமுக்கு யூஸ் பண்ணுற வுட் பிரிக்ஸை யூஸ் பண்ணி பார்க்குக்கு சைடு வால்னா கட்டிக்கலாம். கொலு டிப்ஸு, சுண்டலை முன்னாடியே பேக் பண்ண மாட்டேன். எப்போ வராங்களோ அப்போ தான் பேக் பண்ணுவேன். அப்போ தான் சுண்டல் வீணாக போகாமல் இருக்கும். நவராத்திரி அப்போ குரூப் குரூப்பாக பெரியவங்க தனியாக, சின்னவங்க தனியாக கோலாட்டம்னா செய்வோம். ப்ராக்டிஸ்னால் முன்னாடியே செஞ்சதுன்னா கிடையாது. அந்த சமயத்தில் எல்லாருமே கோலாட்டம் செய்வாங்க இன்ட்ரெஸ்டிங்காக. குழந்தைங்களும் கோலாட்டம், அப்புறம் பாட்டு, டான்ஸு எல்லாம் பண்ண சொல்லுவோம். சின்ன பசங்களுக்கு சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுத்தேன்னா ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. டெல்லியில் வந்து இப்படி நவராத்திரி கொண்டாடுறதுக்கு காரணம் எங்கள் ஊர் கணபதி அக்ரஹாரம் தான். எங்கள் ஊரில் இருக்கிற பெரியவங்க எல்லாமே இதுமாரி சின்ன குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு கோல் நவராத்திரியில் இப்போ வெத்தலை சீவல்னால் வச்சு சுண்டல்னால் வச்சு கொடுத்து ரொம்ப அன்பாக எங்களை கவனிப்பாங்க. கொலுவில் வந்து கலந்துக்கிட்டவங்க இப்படி சந்தோஷப்படுறதை பார்த்துட்டேன்னா கொலு வைக்கிறப்ப உள்ள கஷ்டமெல்லாம் மறந்து போயிடும். அப்போ டெல்லியில் எல்லாருமே டாண்டியா கோலாட்டம் பண்ணுவாங்க. டாண்டியாவை தவிர ஸ்லோகம்னா படிப்போம்.
புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி.
நவராத்திரி கொலுக்கு வந்தவங்களோட ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம்.
போன வருஷம் இதை மாதிரி கொலு வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு நவராத்திரியை செலிப்ரேட் பண்ணினோம். உண்மையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்களும் நவராத்திரியை செலிப்ரேட் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.